Mahanadi சீரியலில் நம்ம விஜய் இருந்துட்டு டாக்டர் கிட்ட இதுக்கு மேலே வெண்ணிலாவை என்னால் பார்த்துக்க முடியாது, காவேரி கஷ்டப்படுறத என்னால் கண்ணார பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது என்ன சார் இவ்வளோ தூரம் வந்துட்டு இப்போ முடியாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் இருந்துட்டு விஜய் கிட்ட சொல்லவும் தாத்தா ரொம்பவே கோவப்படுறாரு. இப்படி ஒரு நிலமை நீ பண்ணிட்டு இருக்க, காவேரி ஏற்றுக்க முடியாமல் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு நீ சொல்லி வருத்தப்படுறீங்க. காவேரி இந்த மாதிரி அவங்களுடைய காதலிச்ச பையனுக்கு இப்படி ஒரு நிலமை வந்து அவ வந்து இந்த வீட்டுக்கு அந்த பையனை கூட்டிட்டு வந்தா அதை நீ ஏத்துப்பியா அப்படின்ற மாதிரி தாத்தா வந்து கேட்குறாங்க. இதை கேட்டோன்னே விஜய் வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன தாத்தா நீங்கள் இப்போ என்னதான் பண்ண சொல்கிறீங்க? வெண்ணிலா இந்த நிலமையில இருக்கிற போது என்னை எப்படி விட சொல்கிறீங்க? அதெல்லாம் என்னால் விட முடியாது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே தாத்தா இருந்துட்டு அப்பா சொல்கிறதா நான் இப்போவும் சொல்கிறேன், காவேரி இவ்வளோ தூரம் பொறுத்துக்கிட்டு போகிறதே பெரிய விஷயம். அவன் நிலமையில வேறு ஒரு பொண்ணு இருந்தால் கூட இதெல்லாம் ஏற்றுப்பாளான்றது ஒரு சந்தேகத்தில் தான். ஆனால் நீ பண்ணுறது பெரிய ஒரு தப்பு விஜய் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இனி விஜய் வந்து என்ன மாதிரியான ஒரு முடிவு எடுக்க போகிறேங்கிறத வரப்போகிற எபிசோடில் பார்க்கலாம். Thank you.